இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு போனப்போ அம்மா பிஸ்னஸ் பண்ணுறதுல எடுத்துகிட்டு வந்த சாரீ தான். ஆட்டை போட்டு வந்துட்டேன்னு சொல்லலாம். நான் வந்து ஃபோட்டோஷூட்காக எடுத்திருந்தேன். ஆனால் இடையிலே ஒரு ஃபங்க்ஷன் வந்துட்டனால ப்ளவுஸ் தைச்சு கட்டிட்டேன். சிம்பிளாக தான் ப்ளவுஸ் தைச்சிருந்தேன். இந்த ரெனோவோட மிட் நைட் காஜல் வந்து நான் ஒரு 1.5 மந்த் போல் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு யாருக்கும் நீட் இருந்தால் அதை பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் மஸ்காரா போட்டு red colour white colour stone போட்டு அதுக்கப்புறம் சந்தனம் வச்சுட்டு குங்குமம்லாம் வச்சுட்டு கிளம்பியாச்சு. நம்ம வந்து எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பல வருஷம் கழிச்சு வடக்காம்பட்டிக்கு தான் போக போகிறோம். பொங்கலுக்கு மட்டும்தான் போவோம், இடையில போகிற சான்ஸே கிடைக்காது. இப்போ ஒரு ஃபங்க்ஷன்றதுனால ஜாலியாக கிளம்பியாச்சு.
எங்கே வந்திருக்கோம்?
வடக்காம்பட்டி.
எத்தனை மாதம் கழிச்சு?
பல மாசங்கள் கழிச்சு.
ஃபங்க்ஷன்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் வந்து சாப்பிட்றதுக்கு வந்தோம். சாப்பாடெல்லாம் செம்மையாக இருந்தது. நல்லா சாப்பிட்டுட்டு அங்கே போய் வீட்டில் திரும்ப கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்கலான்னு சொல்லி தூங்குனா இவங்கெல்லாம் தென்னை மட்டையை வச்சு விளாண்டுட்டு இருக்காங்க. வச்சுருக்க கையில்
தான் மாப்பிள்ளை வந்தாங்கன்னா
வாட்ச்.
எதில் செஞ்சீங்க?
எல்லாத்துக்கும் ஆள்
தேங்காய் கோகோனட் ட்ரீல,
ஏன் சொந்த பெரிய மருமக சிங்கப்பூர்ல தான் இருக்கு.
கோகோனட் ட்ரீலேயே செஞ்சீங்களா?
கோகோனட் மரம், கோகோனட் லீஃப்ல.
விட்டாங்கன்னா போயிடுவேன் நான்.
டைம் தெரியுமா?
தெரியாது.
தெரியாதா?
நல்லவங்க கண்ணுக்கு தான் தெரியும் சொல்லு சாமி.
நல்லவங்க கண்ணுக்கு தான் தெரியும்.
உங்களுக்கு தெரியுதா?
தெரியுது.
தெரியுது. 1 2 3.
நீரஜும் அவங்க அம்மா வந்து ரெண்டு தென்னை மட்டையை பிச்சுட்டு வந்து எல்லாரையும் போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி தான் இன்றைக்கி டே போச்சு. பாய் கைஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye bye.